Praise the Lord. 54ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே, உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. ஆமென். இந்த வசனத்திலே கூட நாம் ஆண்டவரிடத்தில் எப்படி உண்மையாக அன்பு கூற வேண்டும் என்று நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த முதலாம் பகுதியிலே கூட உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே கூட, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஆமென். நம்மையும் கூட ஆண்டவரிடத்தில் ஒரு பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அதாவது, ஆண்டவரே, நான் முற்றிலும் உமக்குரியவன், உமக்கு பிரியமானபடி என்னை நடத்துங்கள் என்று நாம் அர்ப்பணிக்கிறதே நம்மை ஜீவ பலியாக ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிக்கிறதாய் இருக்கிறது. ஆமென். அதே போல இரண்டாம் பகுதியில், கர்த்தாவே, உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தரை நாம் எதற்கென்று துதிக்கிறோம்? நமக்கென்று உதவி செய்வார், அவர் நம்மை உயர்த்துவார் என்று நாம் அவரை துதிக்கிறோமா? இல்லை என்றால் நம்முடைய வாழ்வில் நடந்த அற்புதங்களுக்காகவும் அடையாளங்களுக்காகவும் அவரை நினைத்து துதிக்கிறோமா? ஆமென். ஆனால் இங்கே ஆண்டவர் எப்படிப்பட்ட துதியை விரும்புகிறார் என்று பார்த்தோம்னா, அதை அழகாய் தாவீது ராஜாவின் மூலியமாய் சொல்லுகிறார். கர்த்தாவே, உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது என்று. ஆமென். அதாவது ஆண்டவரே, எனக்கு நீங்கள் இவ்வளோ செய்வீங்க, அதனால நான் உம்மை துதிக்கிறேன் என்பதற்காக கிடையாது. அதே போல் என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதுவுமே செய்யலை, அதனால் நானும் அதற்கேற்றபடி தான் சில காரியத்தை செய்வேன் என்றும் கிடையாது. நாம் ஆண்டவரை எதற்கென்று துதிக்க வேண்டும் என்று பார்த்தோம்னா, கர்த்தருடைய நாமத்தை துதிக்க வேண்டும். அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே நாம் அவரை புரிந்து கொண்டு அவரை துதிக்க வேண்டும். ஆமென். நான் ஆண்டவரை துதித்தால்தான் அவர் எனக்கென்று உதவி செய்வார் என்பது கிடையாது. அவர் எனக்கு உதவி செய்தாலும் செய்யாவிட்டாலும் நான் அவருடைய நாமத்திற்கு அவரை துதிப்பேன். அவருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஆமென். ஆகையால் ஆண்டவரை நாம் துதித்தால்தான் ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவார், நம்மோடு கூட இருப்பார் என்பது கிடையாது. அவர் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். அவர்தான் நமக்கென்று வசனத்தையும் கொடுக்கிறார். கர்த்தாவே, உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது என்று. ஆமென். ஆண்டவருடைய நாமத்தை நாம் துதிப்பதே, அதாவது அவர் யாரா இருக்கிறாரோ அதற்கென்று நாம் துதிப்பதே நலமான காரியமாக இருக்கிறது. ஆமென். ஆகையால் இந்த இரண்டு காரியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல, முதலாவது நம்மை நாமே ஆண்டவருக்கென்று ஜீவ பலியாக உற்சாகத்துடன் நம்மை அர்ப்பணிப்போம். அதே போல ஆண்டவர் யாராக இருக்கிறாரோ அதற்கென்று அவரை துதிப்போம். ஆண்டவரிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாக இருப்போம். ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய நாடுவோம். அவரே நம்மை நடத்துவார். ஆமென்.